கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் பொங்கல் தினத்தன்று வெளியாக இருக்கும் திரைப்படம் தான் படைத்தலைவன். இந்த திரைப்படம் ரசிகர் மத்தியிலே நல்ல ஒரு வரவேற்பை பெற்றுள்ளது. ட்ரெய்லர் மற்றும் ஒரு பாடல் வெளியாகிறது. மிக அற்புதமாக இந்த திரைப்படத்தின் பாடல் பட்டி தொட்டியெல்லாம் ஒலித்து கொண்டிருக்கிறது. இந்த திரைப்படத்திற்காக கட் அவுட் பேனர்கள் எல்லாம் அன்றே வைக்க ஆரம்பித்தார்கள். இந்த திரைப்படம் வெளியாகும் தேதி என்று பொங்கல் தினம் என்று கன்ஃபார்ம் பண்ண உடனே பட்டி தொட்டியெல்லாம் கட் அவுட் வைக்க ஆரம்பித்தார்கள். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ஒரு ரசிகர் பட்டாளங்கள் கட் அவுட் பேனர்கள் வைத்திருந்தாரோ அதுபோல சண்முக பாண்டியன் அவர்களுக்கும் அவர் ரசிகர்கள் கட் அவுட் பேனர்கள்லாம் அதிகமாக வைக்கப்பட்டது. கடலூர் போன்ற பல மாவட்டங்களில் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு படைத்தலைவன் வருக திரையரங்கில் வந்து பாருங்கள் என்று அற்புதமான கட் அவுட்டு மற்றும் படைத்தலைவன் இயக்குனர் யு அன்பு, சண்முக பாண்டியன், யாமினி சந்தர், கஸ்தூரி ராஜா போன்ற முனிஷ்காந்த் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொங்கல் தினத்தன்று 14ஆம் தேதி அந்த சமயத்தில் தான் வெளியிடுவாங்க. பொங்கலுக்கு முன்னே ஒரு 3 நாளைக்கு முன்னே இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு வசூலைப்படும். குறைஞ்ச பட்ஜெட் படமாக இருந்தாலும் இந்த திரைப்படம் கண்டென்ட் சரியான ஒரு கண்டென்ட்டு, யானைகளை வைத்து எடுத்திருக்கிறாரு யு அன்பு. மிக பிரமாதமாக ஒரு வெற்றி கொடுக்கும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் வெற்றி திரைப்படமாக அமையும். ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக நாம் வாழ்த்துவோம். கேப்டனின் தவப்புதல்வன் சண்முகம்.